ஒரு தமிழ்நாட்டு பெண்ணின் காலில் பிரைம் மினிஸ்டர் மோடி 3 முறை விழுந்துட்டார். மயிரிலும் மலராது தாமரை. இந்த நாட்டுல இஸ்லாமியர்கள் தான் பயங்கரவாதிகள் அப்படின்னு உருட்டுற கதைக்கு தேசிய விருது கொடுப்பான். இன்டலெக்சுவலா தன்னை காமிச்சுக்கிறது, ஆனா பேசுறது பூரா அயோக்கியத்தனமோ பழமைவாதமோ இந்த மனித குலத்திற்கு விரோதமானதையும். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல இன்றைக்கு, ஏன் இந்தியாவிலே இன்றைக்கு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தமிழ்நாட்டு பெண்ணின் காலில் பிரைம் மினிஸ்டர் மோடி 3 முறை விழுந்துட்டார். இந்த வீடியோ தான் இன்றைக்கு வைரலாக போய் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு பொண்ணு காலில் பிரைம் மினிஸ்டரே விழுந்துட்டாருப்பா. அவர் எவ்வளவு எளிய மனுஷன், எவ்வளவு நல்லவர், ஒரு பொண்ணுடைய காலில் விழுந்துட்டாரு பாருங்க அப்படின்னு உருட்டிட்டு இருக்குங்க இந்த சங்கிங்க. மயிரிலும் மலராது தாமரை. திரும்ப திரும்ப சொல்றோம், மயிரிலும் மலராது தாமரை. ஏன்னா இது tamilnadu. உங்க உருட்டுக்கு, உங்க செட்டப்புக்கு, உங்க நாடகத்துக்கெல்லாம் நாங்க ஆளே கிடையாது. ஏன் தெரியுங்களா? எனக்கு ஒரு பெரிய டவுட்டா போச்சு, எப்படா இது தமிழ்நாட்டு பெண்ணோடைய காலில் நம்ம ஜி விழுந்திருக்காரு, அப்படி என்ன நடந்திருக்கும், விழுகிற அளவுக்கு அந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்கும், அந்த மேடை என்ன மேடை அப்படின்னு பெரிய டவுட்டுங்க. இன்னைக்கு நடந்த படைப்பாளர்களுக்கான தேசிய விருதுக்கான விழா அது. நமக்கு தெரியும், விருது கொடுக்கணும்னாலே அவங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு கொடுத்துக்குவானுங்க. விருது கொடுக்கணும்னா இந்த நாட்டை பிளவுவாதம் பேசி இந்த நாட்டுல இஸ்லாமியர்கள் தான் பயங்கரவாதிகள் அப்படின்னு உருட்டுற கதைக்கு தேசிய விருது கொடுப்பான். ஒரு பழங்குடி அதிகார வர்க்கத்தால் வீழ்த்தப்பட்டு இருக்கிறாங்க, சட்டத்தின் துணையோடு communist அவர்களை மீட்டார்கள்னு ஒரு படம் ஜெய் பீம்னு, அந்த படத்துக்கு கொடுக்க மாட்டான். ஜெய் பீம் படத்துக்கெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம், பரியேறும் பெருமாளுக்கெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம். ஆனா நாங்க எதுக்கு கொடுப்போம்? கேரளா ஸ்டோரிக்கு கொடுப்போம், காஷ்மீர் ஃபைல்ஸ் கொடுப்போம். இந்த மாதிரியான கேடுகட்ட ஒரு கும்பல் தான் இந்த காவி கும்பல். கலை இலக்கியங்க வடிவங்களுக்குள்ளே அரசியலை புகுத்தி வேடிக்கை பார்க்கிற ஒரு கும்பல் தான் இந்த காவி கும்பல். அதனால நீங்க பாத்தீங்கன்னா திரைப்பட விருதே பெரிய சர்ச்சையாச்சு, மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ள சிக்கினாங்க. அதை பத்தி அவங்களுக்கு என்ன அக்கறை, கவலை? சர்ச்சையில சிக்கும் போது அதை திருத்திக் கொள்வது சமூக நீதி கோட்பாடு இருக்கிற அரசியல் கட்சிகள் செய்கிற வேலை. நான் ஒரு தவறு செய்யறோம், அதை மக்கள் சுட்டி காட்டுறாங்க, அந்த தவறை சரி பண்ணிக்கிறது இங்க சமூக நீதி கோட்பாடு இருக்கிற எந்த அரசியல் கட்சியும் செய்யறது. ஆனா நான் இப்படித்தான், நான் பண்றதான் சரி, அதை நீ ஒத்துக்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை, நான் செய்யறத செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு கும்பல் சொல்லுச்சுன்னா அது பாசிச கும்பல்.
அது சர்வாதிகார கும்பல், அது இந்த மண்ணுக்கு கேடு செய்கிற கும்பல். அந்த கும்பல் தான் இன்னைக்கு சேர்ந்து மார்ச் 8 மகளிர் தினத்திற்காக இந்த நாள்ல நிறைய படைப்பாளர்களுக்கு விருது கொடுக்கிறோன்ற பேர்ல சங்கி பயல்களை பூரா மொத்தமா திரட்டி உட்கார வச்சு அவங்களுக்குள்ளேயே அவங்கள பாராட்டி, அவங்களுக்குள்ளேயே அவங்கள சீராட்டி, அவங்க காலிலேயே அவங்க விழுந்து இப்படியான ஒரு டிராமாவை செஞ்சிருக்கு இந்த காவி கும்பல். சரிங்க, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, கீர்த்திகா கோவிந்தசாமின்னு ஒரு பீஸ், அவங்க தான் போறாங்க மேடையில கதை சொல்லிக்கான விருது வாங்குறதுக்கு. அவங்க எங்க கதை சொன்னாங்க? அப்படி ஒரு பேரை நான் தமிழ்நாட்டுல கேள்விப்படலையே. யாருடா அந்த பெண்ணு? கதை சொல்லிகள் எனக்கு நிறைய கதை சொல்லிகள் தெரியும். என் தம்பி இனியன் இருக்கான், உடம்பே முடியாத போது கூட மாணவர்களோடு குழந்தைகளோடு கதை சொல்லி அவர்களை உளவியலாக வென்றெடுத்து அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு மனுஷனா இருக்கான். அவன் ஜோலியை பார்த்துட்டு இருக்கான். இப்படி எக்கச்சக்கமான தோழர்கள் இருக்கிறாங்க. கதை சொல்லியா? யார் யா அந்த பெண்ணு? எங்க அண்ணன் ஒரு வாத்தியாரு. நான் சின்னதுல இருந்து பட்டிமன்றம் போயிருக்கேன் அவங்க கூட எல்லாம். அவங்க எங்களுடைய சூப்பர் சீனியர் அந்த அண்ணா சங்கர்ராம் பேர். அவர் போய் கிராமம் கிராமம் அரசு பள்ளிக்கூடங்கள்லாம் போய் கதை சொல்லிய விஷயங்கள் எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி tamilnadu முதல்ல பெண்களும் ஆண்களும் எக்கச்சக்கமாக கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் யா இந்த கீர்த்தி கோவிந்தசாமி அப்படின்னு எனக்கு தெரியலங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கிறாங்க, கதை சொல்லிக்கான தேசிய விருது வாங்க போறாங்க. மேடையில போய் தேசிய விருதை வாங்கும்போது பட்டண பிரைம் மினிஸ்டர் காலில் விழுந்துட்டாங்க. காலில் விழுகிற பழக்கம் நம்ம யாருக்குமே கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல காலில் விழுகிறத சுயமரியாதை குறைவாக நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கோம். அதனால காலில் அவ்வளவு சீக்கிரமா விழுந்துட மாட்டாங்க நம்ம பிள்ளைங்க எல்லாம். படக்குன்னு போய் இந்த அம்மா விழுகுது. விழுந்த உடனே அடே பேட்டா பேட்டான்னு அவர் 3 தடவை காலை தொட்டு கும்புறாரு. இந்த நாடகமெல்லாம் ஒரு பக்கம் அரங்கேறுது. அவர் ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து காலெல்லாம் விழக்கூடாதுமா அப்படின்னு யோக்கியமா கதை சொல்றாரு. அதுல அவர் ஒரு பிட்டு போட்டாரு பாருங்க, அரசியலா காலில் விழுகிறது அவமானம், கலைஞர்கள் காலில் விழுகலாம், கலையினுடைய காலில் விழலாம் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினாரு. அரசியலா காலில் விழுந்தாலும் கலையா காலில் விழுந்தாலும் காலில் விழுகிறது சமூக நீதி இல்லை, காலில் விழுகிறது அடிமைத்தனம். ஒருத்தர் ஒருத்தர் சுயமரியாதை நினைக்கணும்னா கை கொடுத்து பழகு, இதை நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதோடங்க அரசியலா காலில் விழுகிறது யார சொல்றாங்க? இன்னைக்கு எடப்பாடியார் தெளிவா சொல்லிட்டாரியோ, உன் கூடலாம் கூட்டணி கிடையாது, உன் கூடலாம் நான் வரமாட்டேன், கதவு அடைச்சது அடைச்சதுதான் அப்படின்னு சொல்லிட்டாரா? அந்த கடுப்புல சொல்லியிருப்பாரு போல இருக்கு நம்ம ஜி. காலில் விழுகிறது அரசியல்ல காலில் விழுந்தா அசிங்கம்னு. காலில் விழுகிறதே அசிங்கம் தாயா. அதுல என்ன, கீர்த்தி கோவிந்தசாமியை தேடி போனா அந்த அம்மா உட்காந்து உருட்டுது உருட்டுது உருட்டுது, அம்பிட்டு உருட்டு, உத்திராட்ச கொட்டையை வச்சு உருட்டுது. உத்திராட்ச கொட்டை அப்படி சிவபெருமான் இந்த மாதிரி கொட்டையா உருட்டுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டினுடைய திருமணங்கள்ல அருந்ததி பார்ப்பது என்பது ஒரு சடங்கு இருக்கு அப்படின்றாங்க. இல்லை இல்ல, தமிழ்நாட்டு திருமணங்கள்ல அருந்ததி பார்க்கிற சடங்கு இல்ல, அது பார்ப்பன சடங்கு. இந்த கேடு கட்டத்தனம்லாம் தமிழ்நாட்டுல இருக்காது. எங்க அம்மா ஆத்தாலாம் தாலியே கட்டிக்கல, ஏன்னா எங்களுக்கு தாலி கிடையாது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எங்க ஊர் கல்யாணத்துல இன்னைக்கு தான் ஐயர் வந்து உள்ள ஓடிக்கிட்டு தெரியுதுங்க. பொதுவா ஐயருங்க கிடையாது எங்க ஊர்ல. அப்ப புரியுதா? ஐயர் கிடையாது, தாலி கிடையாது. பல குடும்பங்கள்ல இப்படியான திருமணங்கள்லாம் கைதட்டி விசில் அடிச்சு முடிச்சு விடுற திருமணங்கள்லாம் இன்றைக்கும் கிராமங்கள்ல இருக்கு. சும்மா உருட்டக்கூடாது. அருந்ததி பாக்குறோமா, இந்த அருந்ததி பார்க்கிற கல்ச்சர் எங்க கல்ச்சர் கிடையாது. நாங்க அதை புடிச்சு தொங்க போறோம். இந்த அம்மா அருந்ததி பாக்குறது இந்தியாவினுடைய கல்ச்சரா அல்லது தமிழ்நாட்டினுடைய கல்ச்சரா ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கு. இதோட பார்த்தோம்னா நிறைய அடிச்சு விட்டுருக்கு அந்த அம்மா. இந்தியாவுல ஒரு மொழி இருந்தாதான் வளரும், அதெல்லாம் போய் அங்க பேசு, மோடி கிட்ட பேசு. ஒரு மொழி இருந்தாதான் வளரும், ஒரு மொழி வந்து இந்தியாவில இருக்கணும் அப்படின்னு பல உருட்டு. இந்த உருட்டெல்லாம் தொகுத்து பார்த்தீங்கன்னா இது RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய உருட்டுக்கள். அதை தூக்கி வச்சு ஹிஸ்டரின்ற முலாம் பூசி ஹிஸ்டரின்ற மாதிரி ஆங்கிலத்துல சொல்றது இருக்குல்ல, அது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இன்டலெக்சுவலா தன்னை காமிச்சுக்கிறது, ஆனா பேசுறது பூரா அயோக்கியத்தனமோ பழமைவாதமோ இந்த மனித குலத்திற்கு விரோதமானதையும். இத ஆல்ரெடி இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்திருக்கேனடா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம தோழர் மிஸ்டர் GK இருக்கார் இல்லையா, அவர் ஒரு முறை பங்கமா கலாய்ச்சி விட்டார். அவர் சயின்ஸ் படிக்கிற மனுஷன். அவர் ஒரு முறை இந்த பொண்ணுடைய வீடியோவை எல்லாரும் அனுப்பி இதுக்கு பதில் சொல்லுங்க உண்மையான்னு கேட்ட போது வச்சு சயின்டிபிக்கா செஞ்சு விட்டார், முடிச்சே விட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த பொண்ணை நான் பார்த்துருந்துருக்கேன். அதுதான் எனக்கு இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. கடைசியில பார்த்தா இன்னைக்கு ஒரு டிராமாவை அரங்கேத்தி டெல்லியில போய் காலில் விழுந்து, அதை பிரைம் மினிஸ்டர் திரும்ப காலில் 3 முறை விழுந்து, இதை போட்டா எடுத்து ஊடு ஊடா பரப்பி எளிமையின் சிகரமாக இங்க மோடிய காட்டுற அயோக்கியத்தனத்தெல்லாம் விட்டுருங்க. அதுவும் தலைப்பே என்ன, தமிழ்நாட்டு பெண்ணின் காலில் விழுந்த மோடி. அந்த வேலையெல்லாம் விட்டுருங்க ஜி. இங்க இருக்கிறெல்லாம் மடப்பையன் கிடையாது, ரொம்ப தெளிவான அரசியல் புரிதல் உள்ளவங்க. இன்னொன்னு ஞாபகப்படுத்துறேன், இதே வாஜ்பாய் அவர்களுடைய காலத்துல சக்தி புரஸ்கார் விருது கொடுக்கும் போது சின்ன பிள்ளை என்கிற எங்க அம்மா, எங்க ஊர்க்காரங்க, மேலூர்காரங்க, அந்த அம்மா அங்க மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி கந்துவட்டியில இருந்து அந்த சமூகத்தை காப்பாற்றியதற்காக அவங்களுக்கு அந்த விருது கொடுத்தாங்க. அந்த அம்மா காலில் விழுந்தாரு வாஜ்பாய். அன்னைக்கு அது பெருசா பேசப்பட்டது. அன்னைக்கும் நாங்க எதிர்த்து தான் பேசணும். யோ, நான் ஏன் எங்க காலில் வந்து விழுகிற, யாரு கேட்டது அப்படின்னும். காலில் விழுவது என்பது வடக்க வேணா சாத்திரமா இருக்கலாம், சம்பிரதாயம் இருக்கலாம், மரியாதைக்குரிய ஒன்னா இருக்கலாம். ஆனா தெக்க அடுத்தவன் காலை பிடிக்கிறது அயோக்கியத்தனம் என்கிற பண்பாட்டு கூறு இருக்கிறவங்க நாங்க. எந்த காரியத்திற்காகவும் யார் காலையும் பிடிக்காதவங்க நாங்க. அதனால நீங்க உருட்டுறதெல்லாம் இங்க செல்லாது மிஸ்டர் மோடி. அதே மாதிரி வரலாற்று தகவல்ன்ற பேர்ல மேக்கப் போட்டு உங்க புராண இதிகாச புரட்டுகளை எல்லாம் இங்க வந்து இங்கிலீஷ்ல சொன்னோம்னா மக்கள் ஏமாந்துருவான்னு சொல்லாதீங்க. உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது, ஏற்கனவே அந்த பிள்ளைய வச்சு செஞ்சிருக்காங்க எங்க ஊர்ல.
ஏன்னா இது அறிவு சார்ந்த சமூகம். அறிவு சமூகத்துல உங்களுடைய ஓட்ட உடசல் இயம்பத்தலை எல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டு அதை அரசியல் பண்ணிடலாம் நினைச்சா முடியாது மிஸ்டர் மோடி. 3 தடவை என்னங்க, 30,000 தடவை காலில் விழுந்தாலும் உங்களுக்கு 10 ஓட்டு கிடைக்காது. ஏன்னா நீ ஒத்த ஓட்டு பாஜக.